ஒரு சில படங்கள் நமக்கு காதல் சொல்லும், ஒரு சில படங்கள் நமக்கு நட்பை சொல்லும், ஒரு சில படங்கள் உறவுகளை பற்றி சொல்லும். ஆனால் பராசக்தி படம் பல உண்மைகளை ரொம்ப உரக்க சொல்ல போகுது அப்படின்றது தான் உறுதி.
ஸோ இந்த ஒரு பராசக்தியை கொடுத்த பெண் சக்தியை மேடைக்கு கூப்பிடுற நேரம் இது. With no further delay, can we have Director Sudha Kongara ma'am onto the stage, please?
விஷயம் வந்து நான் இங்கே சொல்ல விருப்பப்படுறேன். என்னென்னா, நம்மள வாழ்க்கையில் இது முடியாது, இது பண்ண முடியாது, இதை செய்யக்கூடாது, இது இப்படி நடக்காது அப்படின்னு சொல்லும்போது மட்டும்தான் அது நடத்தி காட்டணும், செஞ்சு காட்டணும், முடிக்கணும் அப்படின்னு எங்கள் குருநாதர் எனக்கு கற்றுக் கொடுத்தது. அதுதான் பராசக்தி. நடக்காது, முடியாது, கூடாதுன்னு சொன்ன ஒரு ஸ்கிரிப்ட் அது, ஒரு படம் அது, ஒரு முயற்சி அது. அது இன்னைக்கு வந்து உயிர் எடுத்திருக்குன்னா பல பேர் அதுக்கு காரணம். பட் முக்கிய காரணம் my Guru Mani sir. எனக்கு நிறைய பேசுறதுக்கு எதுவுமே இல்லை ஆக்சுவலி, because பராசக்தி பேசட்டும், பராசக்தி பார்த்து நீங்கள் பேசுங்க, நீங்கள் பேசுறது தான் என் பேச்சாக இருக்கட்டும். எனக்கு என் கூட நின்ன பராசக்திகளை நான் வந்து இங்கே மேடைக்கு அழைக்க விருப்பப்படுறேன். My assistant directors, every one of you come here, please come here. இங்கே இருக்கிறவங்க தான் என்னோட ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தூண் பராசக்திகள். All I want to say is, Parasakthi இன்னைக்கு நடந்துச்சுன்னா அதுக்கு முக்கியமான காரணம் all these people, all these people. ஏன்னா ஒரு தருணத்தில் அது நடக்காம இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க, நடக்க முடியாதுன்னு சொன்னாங்க, நடத்தி காட்டினவங்க இவங்க எல்லாருமே. அதுக்கு I am so so happy and I just want to give a group hug. And இன்னைக்கு காலையில் அவர் எனக்கு பெருசாக தெரியாது, ஒரே ஒரு வாட்டி தான் நான் மீட் பண்ணியிருக்கேன். ஒரு தியேட்டர் ஓனர் வந்து திருச்சியிலேருந்து கூப்பிட்டுருந்தாரு. அவர் கேட்டார், மா உங்கள் படத்துக்கு தடையெல்லாம் வந்து போயிடுச்சா, வருதா படம் அப்படின்னு. சார் கண்டிப்பாக வருது சார் அப்படின்னு சொன்னேன். அப்போ அவர் ஒரு விஷயம் சொன்னார், அம்மா தியேட்டரில் வந்து எனக்கு வந்து இந்த படம் வந்து செல்ஃபிஷாக நான் ஒரு சுயநலத்தில் தான் நான் சொல்கிறேன், இந்த படம் வந்து ஓடணும், எல்லா படங்களும் ஓடணும், படம் நல்லா ஓடினாதான் தியேட்டர்ஸ் நல்லா இருக்கும், தியேட்டர் நல்லா இருந்தால் தான் டிஸ்ட்ரிபியூட்டர் நல்லா இருப்பாங்க, டிஸ்ட்ரிபியூட்டர் நல்லா இருந்தால் தான் முதலாளி நம்ம ப்ரொடியூசர் நல்லா இருப்பாங்க, அவங்க நல்லா இருந்தால் தான் நீங்கள் டெக்னீஷியன்ஸ் அண்ட் ஆர்டிஸ்ட் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு வந்து என்னோட பெரிய ஆசை இந்த பொங்கலுக்கு 2 படங்கள் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையணும்ட்டு தியேட்டருக்கு மக்கள் வந்து என்ஜாய் பண்ணி சந்தோஷமா இருந்து இன்னும் இன்னும் சினிமா வாழணும், அதை நீங்கள் தான் வாழ வைக்கணும். Thank you.
ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல் கொடுக்கணும். ஏன்னா திரைக்கு பின்னாடி உழைச்ச அத்தனை கலைஞர்களும் இங்கே இருக்கிறாங்க. உங்களோட கைத்தட்டல் எதவா ஆக்கும்னா, அவங்க நாளைக்கு அவங்க டீமோட இந்த மேடையில் நின்று என் டீமை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறது தான் உண்மையான வெற்றியாக இருக்கும். ஸோ அத்தனை கலைஞர்களுக்கும் ஒரு பெரிய கைத்தட்டல் இந்த இடத்துல கொடுக்கணுன்றது ஆசை. Thank you.